கலகல கலவன சிரி, கண்ணில் நீர் வர சிரி.
எல்லாம் கலந்தது தான் சார் உலகம். இருவேறு உலகத்தை இயற்கைன்னா இன்னாதம்மை உலகம், அதன் இனிமை காண்போர் இயல்புணர்ந்தோரே. அதான் இலக்கியம் சொல்லுது. அதை படித்தாதான் நமக்கு இது தெரியும். இன்னாதம்மை உலகம், இப்படி உலகம் இப்படி தான் இருக்கும். அதனுடைய இனிமை எதுவோ அதை நீ பார்க்க பழகு. அதை யார் சொல்லிக் கொடுத்தது நமக்கு? மகாகவி பாரதி சொல்லிக் கொடுத்தார். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. வாழ்நாள் முழுவதும் வறுமையில் வாழ்ந்தவர், அடிவயிறு காலி சார், பட்டினி. ஆனாலும் அவனுடைய ஆனந்தத்துக்கு பஞ்சமே இல்லாமல் வாழ்ந்த பிரபஞ்ச மகாசித்தன் அவன். அதனால் ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு படிப்பினை, ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு விழிப்புணர்வு, ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு எழுச்சி. சாதாரணமானது இல்லை. பல்வேறு புத்தகங்கள், அதாவது படிக்காமலே மேதையாகிறது அது வேற விஷயம் வேற. அப்படி படிக்காமலே மிகப்பெரிய மேதைகளானவர்கள் இந்த தமிழ்நாட்டில் பிறந்தவர் காமராஜர், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சாதாரணமான அறிஞர்கள் அல்ல, உலகமகா அறிஞர்கள் ரெண்டு பேருமே. அவ்வளவு பெருமிதமான நிலையில் இருக்கு. ஏன்னா நிறைய அந்த பக்கம் போகலாம், இருந்தாலும் இந்த பக்கமே நான் வர்றேன். ஒன்றுமில்லை சார், ஒவ்வொருத்தர் செயல்களில் எத்தனை நூல்கள், பெருந்தலைவர் காமராஜர் பற்றிய நூல்கள் நிறைய வந்திருக்குது, படிச்சு பாருங்க. ஒரு மனிதர் எப்படி இருக்கணும்ன்றது கிடையாலாம். மேதகு அப்துல் கலாம் அவர்களுடைய இந்திய தேசத்தினுடைய விடிவெள்ளி, வல்லரசு நாடுகளோடு போட்டி போடுகின்ற தகுதி பாரதத்துக்கு உண்டு என்று உலகத்துக்கு நிரூபித்து காட்டிய, நிமிர்ந்து நிற்க வைத்த பெருமை மேதகு அப்துல் கலாம் அவர்களுக்கு சாரும் இல்லையா? அதனால தான் நான் போகிற இடங்கள்லாம் சொல்றது ஏபிஜே அப்துல் கலாம்னு சொல்றையே, A for Allah, P for Perumal, J for Jesus என்று மூன்று மதத்துக்கும் தொடர்புடைய இணையான மனிதராக நிமிர்ந்து நின்று வழிகாட்டிய பெருமைக்குரியவர் அவர். அக்னி சிறகுகள்னு எழுதியிருக்கார். படிங்க, பிள்ளைகளை படிக்க சொல்லுங்க. ஏன்னா நம்ம பரீட்சைக்கு படிக்கிற புத்தகத்தை மட்டும்தான் கொடுக்குறோம். ரொம்ப வருத்தமாக இருக்குது. குழந்தைகளை கொஞ்சம் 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 ஒரு மணி நேரம் மற்ற நூல்களையும் படிக்கிறதுக்கு ஆசை வைக்க, ஆசை ஆர்வப்படுத்துங்க. ஏன்னா நான் ஒரு வீட்டுக்கு போய் உட்காந்துங்கிறேன், அப்பா வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆனும், ஒரு மணி நேரம் ஆகணும், ஏதாவது புஸ்தகம் கொடுறான்னா கெமிஸ்ட்ரி புஸ்தகத்தை கொடுத்துட்டு போட்டான். அதை நான் படித்து என்ன ஆக போகுது? ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிறது அதான்றான். அதனால் பிற புத்தகங்களையும் நம்ம கொடுப்போம் சார். முதல்ல மனிதனுக்கு புத்தகத்தை தேடுகிற பழக்கம் எப்போ வரும்னு கேட்டால் ரசனையால் தான் அது வரும். ஏன்னா அது வந்து படிப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படின்னார் பாவேந்தர். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் காரை விட்டு இறங்கி அப்படி படியில் ஏற போகிறாரு. வீட்டில் உதவியாளர் வந்து ஐயா படி ஐயா படின்னாரு. அவர் சொன்னார், எங்கள் அப்பா அம்மா சொல்லியே நான் படிக்கலை, பேரறிஞர் அண்ணா சொல்லியே நான் படிக்கலை, நீ சொல்லியா நான் படிக்க போகிறேன்னாரு. அவர் சொன்னது படி, இவர் எடுத்துக்கிட்டது அந்த படிப்பு. அந்த படிப்பு என்பதில் இருக்கக்கூடியது பாடநூல் படிப்பு மட்டும் அல்லையா.
ஏன்னா பாடநூல் படிப்பு என்பது திறமையை வளர்க்கும், பிற நூல்கள் தான் மனிதனின் புத்திசாலித்தனத்தை வளர்க்கும். திறமை வேற, புத்திசாலித்தனத்தை வேற. அப்பா டென்ஷனாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிட்டு உள்ளே வர்றாரு. பையன் டென்ஷனாக உட்காந்துங்கிறான். மத்தியானம் 2 மணிக்கு உள்ளே வந்தவர் கேட்டார், என்னடா நானே டென்ஷனாக வரேன், என்னை விட நீ டென்ஷனாக இருக்கிற, என்ன விஷயம்? போப்பா வைத்தியசில் கலப்பாத போ. என்னடா என்ன ஆச்சே? அட போப்பா, இங்கிலீஷில் ஒரு மார்க்கில் போச்சு, நானே வைத்தியசில் உட்காந்துங்கிறேன்னா. போனால் போது விட்றான்னு போயிட்டார் சார். சாயந்தரம் 6 மணிக்கு தான் சார் தெரியும் அவன் வாங்கினதே ஒன்று தானே. அவன் அன்னைக்கு அப்பயே தெரிஞ்சிருந்தா 2 சாத்தி சாத்தியிருப்பார். ஒன்று வாங்குறதுக்கடா அம்மா ரூபா கட்டுறேன்னு. அவன் எவனா அழகாக சமாளிச்சான் பார்த்தீங்களா? வாழ்க்கையில் சாமர்த்தியம் வேணும் சார். சில விஷயங்களில் நாம் தெரிஞ்சுக்கிறேன் தவிர புரிஞ்சுக்கிறது கிடையாது. புரிஞ்சுக்கிறது வேறு, தெரிஞ்சுக்கிறது வேறு. ஒருத்தன் முதலாண்டு தன்னுடைய மனைவிக்கு நினைவு பரிசு வாங்கி கொடுக்கணும், திருமண நாளுக்கு நினைவு பரிசு வாங்கி கொடுக்கணும். ஒரு ஷாப்பிங் மால் போனான். இங்கே ஒரு புதுமையான பொருள் எதுன்னு கேட்டான். ஒரு தெர்மாஸ் பிளாஸ்க் எடுத்து கொடுத்து இதுதான் புதுமையான பொருள்னா, ஆஹா 1500 ரூபா பொருள் வாங்கிடு. வாங்கிட்டேன்னா இது என்ன பண்ணோன்னா, இதில் சூடாக வச்சா சூடாக இருக்கும், ஜில்லுன்னு வச்சா ஜில்லுன்னு இருக்கும்னா. நேராக வீட்டுக்கு வந்து ஒய்ஃபு கிட்ட கொடுத்தான். அம்மா வெயிட்டாக இருக்குதேன்னா, சும்மா வாடி ஒரு கப்பு ஐஸ்கிரீம் இருக்குது, ஒரு கப்பு காப்பியும் உள்ளக்குதுன்னா. அதாவது சூடாக வச்சா சூடாக இருக்கும், ஜில்லுன்னு வச்சா ஜில்லுன்னு இருக்கும். புரிஞ்சுதா? நான் சொன்னேன் புரிஞ்சுதா? புரிஞ்சுதோ இல்லையோ சொல்லிட்டேன்ல விடு. அவன் அது புரிஞ்சுதுன்னு வரமாட்டான், புரியலேன்னு வரமாட்டான். ஏன்னா சில விஷயங்கள்லாம் நமக்கு புரியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். எங்கள் வீட்டு அம்மாவை கேட்டது, எதிர் வீட்டில் ஒரு அம்மா நாய் பிடிச்சிக்கிட்டு தான் தினம் வாக்கிங் போகும். நாயை கையில் பிடிச்சிக்கிட்டு வாக்கிங் போகும். அதுக்கு என்ன ஆசைப்பட்டாலே தெரியல. ஏங்க எனக்கு ஒரு நாய் வாங்கி கொடுங்க, நான் கூட டெய்லி வாக்கிங் போனேன்னு. நாய் கூட இல்லை, எதையோ வாங்கி கொடுக்குறேன், நீ நடந்தால் சரி அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு ஒரு நாயை 15,000 ரூபா கொடுத்து வாங்கியாந்து கொடுத்தேன் சார். 3 நாள் அதை கூட்டின்னு வாக்கிங் போய் 4வது நாள் சொல்கிறா, இனிமேல் இது கூட போக லாய்க்கப்படாது, நாளையிலேருந்து நீ வான்னா. இதை நான் வாங்கி கொடுக்கறதுக்கு முன்னாடி சொன்னேன், அதில் நியாயங்குது இல்லையா? இப்போ நான் வாங்கி கொடுத்து 3 நாள் அதனோடு போயிட்டு இது லாய்க்கப்படாது நீ வான்னா, இது என்ன தரத்தில் நான் எடுத்துக்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம். புரிதல் என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. அதுதான் அந்த பக்குவத்தை கொடுக்கறது எதுன்னா புத்தகம்தான். புத்தகம் தான் சார் பக்குவத்தை கொடுங்க. நீங்கள் தென்கச்சி சுவாமிநாதனுடைய எத்தனை வேல்யூ எழுதியிருக்காரு. தமிழறிஞர் சுக்கி சிவம் அவர்கள் அற்புதமாக எழுதியிருக்கிறார். நிறைய வாழ்வியல் நூல்களை எழுதியிருக்கிறார். நம்ம தேடி படிக்கணும் சார், படிக்கணும். ஒரு நேரம் அதுக்குன்னு ஒதுக்கணும் சார், அதுக்குன்னு ஒதுக்கணும். இன்னும் சில பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறேன், குறிப்பிடுங்க, அதில் நல்ல கருத்துக்கள் வந்தால் அண்டர்லைன் பண்ணுங்க, கோடு போடுங்க. இது பரீட்சைக்கு வருமானு மட்டும்தான் கேட்குறான் பையன். நீங்கள் எவ்வளவு சொல்லுங்கள், இது பரீட்சைக்கு வருமா?
அவன் கேள்வி அதுதான் சார். ஏன்னா அவனுக்கு பிரச்சனையே அதுதான். அதனால் வாழ்க்கையில் எவ்வளவோ சிக்கல்கள் இருக்குது. நீங்கள் அந்த மனத்தெம்பும் மன தைரியமும் கொடுக்கறது எது தெரியுங்களா? நூல்களினுடைய ஆழ்ந்த சிந்தனைகள் நமக்குள் நுழைந்து விட்டால் நம்முடைய மனதை அது பக்குவப்படுத்திடும். மனம் பக்குவப்பட்டாலே வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு லைனில் அடிக்கலாம் சார் எல்லாத்தையுமே. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்ணும் படித்திருக்கிறாள், ஆணும் படித்திருக்கிறாள். அந்த அம்மா கேட்குது வீட்டுக்காரனை பார்த்துட்டு, எங்க நான் வெளியே போகிறேன், உங்களுக்கு என்ன வேணும்? அதை விட எனக்கு என்னடி வேணும்னா முடிஞ்சு போச்சா. அதனால் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான வாழ்க்கை இருக்கும். நான் நிறைய அடிக்கடி சொல்லுவது உண்டு. இருந்தாலும் நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. நான் ரசித்த ஒன்று அது. நாம் ரசித்ததை திரும்ப திரும்ப சொல்லலாம். எங்கள் ஐயா சண்முகவடிவேலு இருக்கிறார் திருவாரூரில். அவர் மாதிரி ஒரு ரசனையாளர் உலகத்திலே கிடையாது. அண்ணன் தான் எங்களுக்கெல்லாம் குருநாதர். அது மாதிரி நிறையெல்லாம் இப்படி தாண்டா ரசிக்கணும்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் அவர். தென்கச்சியார் எனக்கு பாடம் நடத்தினவர். ஆரம்ப காலத்தில் திருக்குறளார் ஐயா முனுசாமி அவர்களோடு நான் 10 ஆண்டுகள் காரில் பயணம் பண்ணேன். எனக்கு என்ன வேலை தெரியுமா? அப்போது அவங்க மேடையில் உக்காந்தாங்கன்னா ஐயாவுக்கு வெந்நீர் கொடுக்குறது தான் வேலை. ஒரு 5 வருஷம் வெந்நீர் கொடுத்துருந்தேன். அவருக்கே மனசு கேட்கல. ஒரு 3வதுல ஒரு பேச்சாளர் நான் வந்து உட்காடுறான்னார். அங்கே இருந்துங்கன்னா அப்போ அப்போ வெந்நீர் கொடுறான்னார். அப்படி வந்து தான் பேச்சு உலகத்துக்கு நான் அப்படியே நுழைஞ்சேன்னு வச்சுங்களேன். அவங்கெல்லாம் எனக்கு குருநாதர்கள். அதே மாதிரி பேராசிரியர் கண சிற்சபேசன், அது மாதிரிலாம் ஒரு ஆட்களை உலகத்திலே பார்க்க முடியாது சார். அவர் சொன்னது தான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அது வந்து ஒருத்தனை டாக்டர் வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறாரு. அவன் போனவன் வேகமாக வந்துட்டுக்கிறான். என்னையா டாக்டர்கிட்ட அனுப்புனேன், சென்டிமெண்ட்டாக சரியில்லைன்னா. என்னையா சென்டிமெண்ட் இல்லைன்னு கேட்டிருக்கு. ஒன்றும் இல்லை, அந்த ஆள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் கிளினிக் வச்சுருக்கான் போலக்குது. கீழே படிக்கும் கீழே போர்டு வச்சுருக்கிறா போலக்குது. மேலே போகும் வழின்னு இதை படிச்சுட்டு இவன் ஓடியான்ட்டான். இவனே உடம்பு சரியில்லாத போகிறான், ஹார்ட் பேஷண்ட்டு. மேலே போகும் வழின்னு போட்டதை பார்த்துட்டு ஓடியா, அதையாடா பார்த்துட்டு ஓடியாந்த, படிக்கட்டில் போகிறதுக்கு தான் பதிலாக மேலே போகும் வழின்னு ஷார்ட்டாக எழுதிக்கிறான். இப்படியாடா புரிஞ்சுக்கிறதுன்னாரு. அது மட்டும் இல்லை ஐயா, மேலே வச்சுக்கிற போர்டும் ஆபத்தாக இருக்குதுன்னா. என்னடான்னா டாக்டர் வைகுண்டம்னு வச்சுக்கிறாரு. அதனால் ரெண்டையும் இங்கே நான் கனெக்ஷன் பண்ணி பார்த்தேன். இது லாய்க்படாது. நான் வந்து ஏன்னா நம்ம ஆளுங்க சென்டிமெண்ட்டில் மூழ்கணுங்க இல்லைங்களா? ஒரு அசரீரியாக நம்ம நீங்கள் நல்ல வார்த்தை சொன்னீங்கன்னா சந்தோஷமாக அதான் ஆஹா மகிழ்ச்சி சார்னுவாங்க. அதனால தான் நான் மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன் ஐயா, நல்ல வார்த்தைகளை சொல்லுங்கள். வார்த்தைகள் என்பது பலம், வார்த்தைகள் என்பது பலவீனம். எனக்கு மகரிஷி வேதாத்திரி மகரிஷி இந்த வார்த்தை ரொம்ப பிடிக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த வார்த்தை எவ்வளோ வைப்ரேஷன் தெரியுமா? அது விஷயம் தெரிஞ்சு நேரம் பார்த்து சொல்லணும்.
எங்கள் வீட்டில் காரி கிச்சனில் இருக்கிற கிச்சனில் சாதம் வடிக்கும் போது வாழ்க வளமுடன்ட்டேன். கஞ்சி தண்ணி கையில் ஊற்றிக்கினான். அந்த நேரத்தில் சொல்லாம அதை, ஏன்னா இடம் பொருள் ஏவல்னா எந்த இடத்துல எப்படி பொருளை எப்போ சொல்லணும். நிறைய அனுபவங்கள் சார். அனுபவங்கள் தான் கடைசியில் ஒரு நூலாசிரியனுக்கு நூல் வடிவத்தில் வருது. மீண்டும் மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன். திருக்குறளார் ஐயா நிறைய எழுதியிருக்கிறார், நம்ம சென்கட்சியார் எழுதியிருக்கார். ஏன் நம்முடைய தலைமைச் செயலாளர் மாண்பு தலைமை மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைமைச் செயலாளர் அவர்கள் எத்தனை நூல்கள் எழுதியிருக்கிறார். பயண நூல்கள்லாம் நல்லா எழுதியிருக்கார். அதெல்லாம் படிங்களேன். அந்த பயண நூலுன்னா அவர் நம்மளை அழைச்சிக்கிட்டு போகிற மாதிரியே இருக்கும். அவ்வளவும் அப்படியே கூட்டிகிட்டு போவார். இமயமலைன்னா இமயமலை அடிவாரத்துக்கு கொண்டு போயிடுவார். அந்த மாதிரி அந்த வாசகங்கள் அமைந்திருக்கும். அப்படி நம்ம படிக்கிறவன் நூலோடு பயணம் பண்ணணும் சார். அதுதான் சார் ஒரு எழுத்தாளனுடைய மிகப்பெரிய வெற்றி. அந்த எழுத்து நம்மை ஆளுகிறது. அதனால் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், இந்த புத்தக திருவிழாவுக்கு வந்தாங்க, வந்தோமா கேட்டோமா போனோமான்னு இல்லை, போய் நல்ல நூல்கள் எங்கெங்கே இருக்குது, நல்ல கதை புத்தகங்கள் வாங்கி கொடுங்க பசங்களுக்கு. கதை சொல்கிற காலமெல்லாம் போச்சு சார். இப்போ எல்கேஜி பையன் யூகேஜி பையனை கேட்டால் அவன் கதை சொல்கிறான். ஏன்டா லேட்டுன்னா ஆரம்பித்தான்னா முடிக்க மாட்டான். அதனால தான் யாரும் கேட்குறதே கிடையாது. இப்போ அந்த மாதிரி ஆகிப்போச்சு. காலத்தின் மாற்றங்கள் நிறைய இருக்குது. ஐயா காக்கா கதை சொன்ன மாதிரி இப்போ காக்கா மட்டும் மாறலைங்க, மனிதனும் மாறிவிட்டான். எப்போ எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலையிலையும் மாறிட்டான். அதனால தான் நான் மீண்டும் நினைவு பண்ணுறீங்க. நிறைய தாய்மார்கள் வந்திருக்கிறீங்க. உண்மையிலேயே நான் பாராட்டுறேன் ஐயா. இந்த புத்தக திருவிழா நானும் பல இடங்களுக்கு போயிருக்கிறேன். இங்கே தான் பெண்கள் அதிகமாக வந்திருக்கிற அழகான காட்சியை நான் பார்க்குறேன். ஒரு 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 இந்த மாதிரி ஒரு சபையில் ஒரு பெண் வந்தாலே அந்த நிகழ்ச்சி வெற்றி பெற்றதாக கருதுறவன். சீரியலை தியாகம் பண்ணிட்டு வர்றது லேசான விஷயம் இல்லையா? இல்லை எவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? நான் சார் நானே நொந்து நூலாயிட்டேன் சார். நைரோபி போயிருந்தேன் 4 நாள் ஷூட்டிங் போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்து 2 நாள் எங்கேயும் போகக்கூடாதுன்னு ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சி ஒரு நாள் பூரா இருந்த மறுநாள் காலையில் என்னால் இருக்க முடியல. சரி ஒய்ஃபுக்கு உதவி செய்வோன்னு சொல்லி காலையில் எழுந்து அவளுக்கு காய்கறிலாம் நறுக்கி கொடுத்து எல்லாம் செஞ்சு கொடுத்தா 10:30க்கெல்லாம் முடிச்சிட்டா சமையல. ஆஹா இப்படி தான் முடிப்பியா டெய்லின்னா? ஆமான்னா பிரமாதம் பிரமாதம், இந்த ஏஜ்லையும் இப்படி சுறுசுறுப்பாக வேலை செய்கிறேன்னா 10:30க்கு தான் சீரியல் தொடங்குதுன்னு எனக்கு அப்புறம் தான் தெரியும். அவள் காலையில் 10:30க்கு உக்காந்தா பாருங்கள், இனி இவ எழுந்து எழுந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, இன்றைக்கி நாள் பூரா இவளுக்கு மட்டுமே ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்பப்போ தண்ணி கொண்டாந்து கொடுப்பேன். விளம்பர இடைவேளை வருவதெல்லாம் தண்ணி கொண்டாந்து கொடுப்பேன், வெந்நீர் கொண்டாந்து கொடுப்பேன். 11:30 மணி ஆச்சுன்னா ஒரு கப் காஃபி கொண்டாந்து கொடுத்தேன், ஸ்நாக்ஸ் கொண்டாந்து கொடுத்தேன். அந்த மாதிரி எழுந்திரிக்கவே கூடாது, ஹெல்ப் பண்ணுவேன் இன்றைக்கின்னு சொல்லி முழுசாக சாயந்தரம் 8:30 9 வரைக்கும் அப்படியே பயணமாச்சுங்க. மத்தியானம் இந்த நியூஸ் வர நேரத்தில் தான் எழுந்து வந்து சாப்பிட்டோம். அது நமக்கு எதுக்கு, அதனால் அங்கே வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சு சாயந்தரமாக ஆச்சு. படுக்க போகும்போது எனக்கு மண்டை வலி தாங்கலை, மயக்கமே வந்துட்டுது. என்னன்னா அவன் மேலே இருந்த மரியாதை பக்தியாக மாறி போச்சு. இப்போது வேற ஒன்றும் இல்லைங்க, எனக்கு ஒரு வீட்டு பிரச்சனையே தாங்க முடியல.
அவை சேனல் டு சேனல் மாற்றி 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 ஒரு 7-8 குடும்ப பிரச்சனைகள்லாம் பார்த்து என்னை ஞாபகத்தில் வச்சுக்கிறா பார்த்தீங்களா? இதை விட ஒரு பெருமை உலகத்திலே கிடையாதுடான்னு அன்னையிலேருந்து ஒரு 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 பக்தி ரூபத்திலே பார்க்கறது. சீரியல் பயங்கரம் சார். இப்போ அது போகுது. சில பேருக்கு பாருங்கள், எனக்கு விளம்பரம் தான் சோறு போடுதுன்னு நான் ஒருத்தன் அவ்வளோ கம்பெனி வச்சுக்கிறேன். இல்லைடா, ஒவ்வொரு விளம்பரத்துக்கு தான் ஒன்று ஒன்று வருது. இன்றைக்கி பேசுறது கூட அப்படி தாங்க பேசுகிறாங்க. கிச்சனில் மருமக இருக்குது, மாமியார் இங்கேருந்து சொல்லுது, அத்தை பால் பொங்குது சிம்மில் வையின்னா அந்த பொண்ணு கேட்குது, சிம்மு ஒன்றுலையா சிம்மு ரெண்டு இல்லையான்னு கேட்குது. இல்லை, இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் அப்படி போகுது சார். அது வீட்டுக்குள்ளேயே வந்து ஆட்டி படைக்குது எல்லாமே. அன்றைக்கி வந்து தேட்டரில் போய் பார்த்தோம் குடும்பத்தோடு, அது வேறு குதூகலம், அது வேறு மகிழ்ச்சி, அது வேறு ஆனந்தம். இல்லை, இன்றைக்கி இருக்கிற தலைகீழாக போச்சு. நான் இயக்குனரை பாராட்டுறேன், என்னை இப்படி சிந்திக்க வச்சது அவர் காக்கா கதை தான். அதனால தான் ஒருத்தர் பேச்சை கேட்கணுன்றது, ஒரு புத்தகத்தை படிக்கணுன்றது. ஏன்னா உங்களுக்கு அதுலேருந்து சிறை கிடைக்கும் சார், அதுலேருந்து சிறை கிடைக்கும். சில பேர் பாருங்கள், நமக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது. உண்மையிலேங்க உங்களுடைய மன கஷ்டத்திற்கு மிகப்பெரிய மாமருந்தே புத்தகம்தான் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். எனக்கு இன்னொருத்தர், நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன் சார், அருமையான செய்தி. நூலகம் என்று அவர் எழுதலைங்க, மன மருத்துவ நிலையம்னு எழுதியிருந்தாராம். மன மருத்துவ நிலையம். மனசுக்கு எங்கெங்கே மருத்துவம் கிடைக்கும்? நீங்கள் வாசிக்கிற வாசிப்பு தான் உங்களுக்கு தீர்வு கொடுக்கும் சார். எந்த டாக்டரையாவது போய் கேளுங்க, சார் எனக்கு மனசே சரியில்லை மருந்து கொடுங்கன்னு. அவர் சொல்லுவார், நானே வந்து கிளினிக்கில் ஆள் பேஷண்ட்டு வரலையேன்னு மனசு சரியில்லாமல் இருக்கிறேன், நீ வந்து என்ன கேட்குறியான்னுவார். ஏன்னா சில பேர் அவரையும் படுத்துகிறான்ல. நிறைய பேர் வந்து, நான் ஒரு மருத்துவர் பக்கத்தில் உட்காந்துங்கிறேன் சார், வினோதமான உலகம்ன்றதுக்காக நான் உங்களுக்கு படம் பிடிச்சி காட்டுறேன். ஒரு உட்காந்துங்கிறாரு, வந்தவன் கேட்டான் என்ன பண்ணுதுன்னார். என்னையே கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நீ எம்பிபிஎஸ் படிச்சேன்னா. என்னடா வில்லங்கமாக இருப்பான் போலக்குது சார், எப்பயும் கேட்குற வழக்கம். என்ன பண்ணுது? வலது கால் முட்டி குடையுதுன்னா. வயசு என்னன்னார். 72ன்னா. 72னா குடைய தான் செய்யும். அவன் கேட்குறான், அதே வயசு தான் இடது காலுக்கும், அது குடையில. ஏன்னா இப்போ டாக்டருக்கு குடையுது, அவர் இப்படி கையை வச்சார். இவன் கேட்குறான், வலிக்கிற மாதிரி இருக்குதான்னா. ஆமான்னார். நான் கேட்ட கேள்வியிலே உங்களுக்கு ப்ரெஷர் ஏறி இருக்கும், அது பயப்படாதீங்க, அந்த வலியெல்லாம் மோசமான வலி கிடையாது, ஒரு இஞ்சி தட்டி டீ போட்டு சாப்பிட்டா சரியாக போடும், அம்மா கிட்ட சொல்லி முடிஞ்சால் எனக்கு ஒரு அரை கப்பு, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு அங்கே கூட அவர்கிட்ட நெருங்கிட்டான். சொல்லிவிட்டு சரி இப்போ இதுக்கு என்ன தான் பண்ணணும் அப்படின்னா, டெய்லி 4 கிலோமீட்டர் நடன்னாரு. அவன் சொன்னான், நடக்கிற காரியமாக சொல்லேன்னா.
அந்த டாக்டருக்கும் கோவம் வருமா வராத? மனுஷன் தானே சார். நீ நடக்கலைன்னா உனக்கு காரியம் நடக்கும்ட்டார். அதனால் அவர் முற்றுப்புள்ளி வைக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வந்தார். ஒவ்வொரு இடத்துல சார், ஒவ்வொரு இடத்துல யார் யார் எப்படி இருப்பான்றதை நிறைய நீங்கள் பார்க்கணும். தயவு செஞ்சு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் பாருங்கள், சினிமா கொட்டாக்கு போனாலும் பாருங்கள், கோவிலுக்கு போனாலும் பாருங்கள், பஸ்ஸு பயணத்தில் பாருங்கள், ட்ரெயின் பயணத்தில் ஒவ்வொரு அனுபவங்கள் கிடைக்கும். நீங்கள் அந்த அனுபவத்தை கூட நீங்கள் தொகுக்கலாம் சார். நான் பார்த்த அனுபவம்னே, நான் அனுபவித்த அனுபவம்னே நீங்கள் பார்க்கலாம் சார். நிறைய இடங்கள்ல இருக்குது, நிறைய இடங்களில் கொட்டி கிடக்குது சார். ஹாஸ்பிட்டலில் அன்றைக்கி ஒருத்தன் அந்த ரிசப்ஷன் எதிரில் வந்து உக்காந்து கேட்குறான், சிஸ்டர் இந்த 8ஆம் நம்பர் ரூமில் பாலுகிறாரு, இவர் எப்படிக்கிறாரு, ஒரு வாரமாக ஐசியூவில் இருக்கிறாரு, எப்படிக்கிறாருன்னா. அதுக்கு அந்தம்மா சொல்லிச்சு, கேஸ் ஷீட்டு எடுத்து பார்த்துட்டு ரெக்கவர் ஆகிட்டாரு, நல்லா தான் ஆகிறாரு, வீட்டுக்கு போகலாமே, அவருக்கு ஒன்றுமே இல்லையேன்னுச்சு. ஆமாம், அவ்வளோ அக்கறையாக கேட்குறீங்களே, நீ யாருப்பான்னு கேட்டுது. அந்த 8ஆம் நம்பர் பாலுவே நான் தான். அப்போ அதுவும் கேட்டான், அந்த சிஸ்டர் கேட்டுது, நீ அங்கே வந்த டாக்டர்லாம் டியூட்டி டாக்டர்லாம் வராங்க கேட்க வேண்டியதானே, என்னையும் கேட்குறேன்னு. இல்லை, அங்கே யார் கேட்டாலும் எதுவும் சொல்ல மாட்டேன்றாங்க, நீங்கள் தான் நானும் 10 நிமிஷமாக உட்காரோம், வர்றவங்க போகிறவங்களுக்கெல்லாம் அன்பாக சொல்லிங்கிறீங்க, அதனால தான் உங்ககிட்ட தான் நமக்கு விஷயம் கிடைக்கும்னு நினச்சி நான் உங்களை நம்பி கேட்டேன்னா. சரின்னு ஒன்றும் இல்லைன்றதை முடிவு பண்ணின்னு போய் உள்ளே போய் படுத்தான் பாரு பெட்டில். டியூட்டி டாக்டர் வந்தார், எனக்கு தான் ஒன்றும் இல்லையே, வீட்டுக்கு அனுப்ப வேண்டியதானேன்னு இவன் கேட்டான். அதுக்கு அவர் சொன்னார், உனக்கு ஒன்றும் இல்லைன்னு யாரா சொன்னது, தாம்பரத்தில் ஒரு வீடு இருக்குது, சைதாப்பேட்டையில் 2 கிரவுண்ட் இருக்குது, உனக்கு ஒன்றும் இல்லைன்னு யார் சொன்னது, படு, நாங்கள் அனுப்புகிற வரைக்கும் இங்கேயே இருன்னு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.